அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நேற்று ஒருத்தர் கால் பண்ணி இந்து லக்கணத்தை பற்றி கேட்டாங்க. அப்போது நான் என்னுடைய வீடியோக்கள் வந்து இந்து லக்கணத்தை பற்றி முன்னாடி ஒரே ஒரு வீடியோ மட்டும் சிம்பிளாக போட்டிருந்தேன். அது நல்லா ஞாபகம் இருக்குது. சரி, இந்து லக்கணத்தை பற்றி உங்களுக்கு இந்த வீடியோவில் பதிவு கொடுக்கலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவது இந்து லக்கணம் அப்படின்னா முதல்ல என்னன்னு கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா, அந்த இந்து லக்கணத்தை பற்றி வந்து உத்தரகாலாமிர்தம், மகாகவி காளிதாசர் எழுதிய அந்த உத்தரகாலாமிர்தம் அப்படின்ற ஜோதிட புஸ்தகத்தில் வந்து இந்து லக்கணத்தை பற்றி விரிவாக டீட்டெயிலாக கொடுத்துருக்குறாங்க. இந்து லக்கணம் இன்னொன்று என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்து லக்கணத்தை வச்சு நிறையா பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, நான் கோடீஸ்வரன் ஆயிடுவேனா, நான் லட்சாதிபதி ஆயிடுவேனா அப்படின்னு கேட்குறீங்க. ஏன்னா இந்து லக்கணத்தில் கொடுக்கப்பட்டதே அப்படி தான் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்து லக்கணத்தில் ஒரு சுபகிரகம் இருந்தால் அவன் லட்சாதிபதி ஆவான். இந்து லக்கணத்தில் ஒரு பாவகிரகம் இருந்தால் அவன் அதான் இல்லை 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 லட்சாதிபதி, பணக்காரர், கோடீஸ்வரர் அப்படின்ற அமைப்பில் இந்து லக்கணத்தில் ஒரு சுபகிரகம் மட்டும் இருந்தால் லட்சாதிபதி அப்படின்னு, இந்து லக்கணத்தில் ஒரு பாவகிரகம் இருந்தால் நல்லா ஒரு வசதி படைச்சா பணக்காரர் அப்படின்னு இருந்தது. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்து லக்கணத்தில் ஒரு பாவக்கிரகம் இருந்து அதுவே உச்சம் வச்சிருந்தால் அவன் கோடீஸ்வரன் ஆவான் அப்படின்னு ஒரு மூணு விதி இருக்கும். அது நிறையா பேர் பார்த்துட்டு என்ன கேட்குறீங்க அப்படின்னா, எனக்கு இந்து லக்கணத்தில் இந்த கிரகம் இருக்கலாம், நான் அந்த கிரகத்தினுடைய திசையில் கோடீஸ்வரன் ஆயிடுவோம்லா, லட்சாதிபதி ஆயிடுவோம்லா அப்படின்னு கேட்குறீங்க. அந்த விதி வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இரண்டு மூன்று கிரகங்கள் சேர்ந்திருந்தால் அந்த விதி அனுபவத்துக்கு ஒத்து வர மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்து லக்கணத்துக்கு இன்னொரு அமைப்பு என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு ஜோதிடர் வந்து இந்து லக்கணத்தை கணிச்சு பலன் சொல்கிறாரா அப்படின்னு உங்களுடைய அனுபவத்தில் பாருங்கள், மாட்டாங்க. இந்து லக்கணம் அப்படிங்கிறது வந்து ஒரு கொடுக்கப்பட்ட ஒன்று தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை அனுபவத்தில் கொண்டு வந்து பார்க்குறாங்களா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது இல்லை. என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா, நான் இந்து லக்கணத்தை இப்போ வரைக்கும் பரிசோதனை போட்டு பெரும்பகுதி பார்க்கலை. ஏன், என்ன காரணம்? எனக்கு தசாபுத்திலே வந்து எனக்கு தேவையான பலன்கள் கிடைச்சிருது. நான் ஜாதகத்தில் லக்கணம் என்னன்னு பார்க்குறேன், ராசி என்னென்னு பார்க்குறேன், லக்கணத்துக்கு என்ன தசை நடக்குன்னு பார்க்குறேன், இந்த தசையில் அவருக்கு என்ன சம்பவங்கள் நடந்துகிட்ருக்கும் அப்படிங்கிறது என்னால் கணிக்க முடியுது. நான் பலன் கணிச்சு சொல்கிறேன். என்கிட்ட ஆன்லைனில் பார்க்கக்கூடிய கிளைண்ட்டும் சரி, நேரில் வரக்கூடிய கிளைண்ட்டும் சரி, நான் அவங்கள்ட்ட எதுவுமே பே கேட்குறது கிடையாது, எதுவுமே பேசுகிறது கிடையாது. அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு பலனை சொல்கிறேன், இந்த பலன் தான் வருது அப்படின்னு கரெக்டாக அவங்களும் ஆமான்னு தான் சொல்கிறாங்க தவிர, ஏதாவது ஒரு சில ஜாதகத்துக்கு வந்து நெகட்டிவாக அவங்களும் இல்லை சொல்கிறாங்க. ஸோ ஜாதகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா அப்படிங்கிற நம்ம செக் பண்ணி பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரத்தான் செய்யும். சரி, இந்து லக்கணத்தில் உங்களுக்கு இந்து லக்கணம்னா என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் பதிவு கொடுக்குறேன். முதல்ல இந்து லக்கணம் அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. சிம்பிளாக சொல்கிறேன், பெருசாக உங்களுக்கு வந்து ரொம்ப யோசிக்கக்கூடிய அளவுக்குலாம் நான் சொல்ல மாட்டேன்.
லக்கணத்துக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி யார், ராசிக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி யார் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும் இந்து லக்கணம் கண்டுபிடிக்கிறதுக்கு. அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லிக்கிறேன். ஒன்பது கிரகங்களில் வந்து இந்து லக்கணத்துக்கு வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ராகு கேதுவை வந்து கொடுக்கல. ராகு கேதுக்கு வந்து ஏன் கொடுக்கலன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ராகு கேது வந்து சொந்த வீடு கிடையாது. ராகு கேதுகளுக்கு வந்து ராசி மண்டலத்தில் சொந்த வீடு கிடையாது. அதனால் வந்து இந்து லக்கணம் இந்து லக்கணத்துக்கு உள்ள ராகு கேதுகளை அவங்க கொண்டுட்டு வரலை. இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறதேன். இந்த இந்து லக்கணம் அப்படின்ற ஒரு இதில் ராகு கேதுவை தவிர்த்து மற்ற மீதம் இருக்கக்கூடிய ஏழு கிரகங்களுக்கு வந்து எண்கள் கொடுக்க கொடுத்துருக்காங்க. அதாவது அதுக்கு வந்து கிரக கலா பரிமாணம் அப்படின்னு பேர். அந்த எண்கள் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோலேயே காமிச்சிருந்தேன். அது வந்து எப்பொழுதுமே மாறாத ஒன்று. சனிக்கு ஒன்று, செவ்வாய்க்கு ஆறு இப்படின்னு வந்து அந்தந்த ஒரு ஏழு கிரகங்களுக்கு வந்து எண்கள் கொடுத்துருக்காங்க. அந்த எண்கள் ஏன், அது எதனால் அப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அப்படியே வாங்க, சிம்பிளாக ஷார்ட்டாக சொல்லிடுறேன், சரிங்களா? ஒரே நிமிஷம் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே காட்டிடுறேன், அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியும். கிரகக்கலா பரிமாணம், ஆ ஓகே, இந்த இருக்குது பாருங்கள். அதாவது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருந்தால் ஆட்சி அப்படின்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அப்படி தானே? என்னுடைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே நான் இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறேன். அப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், ஸ்க்ரீனில் உங்களுக்கு மறுபடியும் அதுதான் தெளிவாக தெரியும். முதல் ஃபஸ்ட்டு அதான் மேசத்தில் செவ்வாயும் விருச்சிகத்தில் செவ்வாயும் ஆட்சி வீடு, சுக்கிரனுடைய ஆட்சி வீடுகள் வந்து ரிஷபம் துலாம், சரிங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஓகே. அப்படியே அந்த அடுத்த கட்டத்தை பாருங்கள். இந்த எண்கள் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது மேசத்தில் ஆறுன்னு போட்டு விருச்சிகத்தில் ஆறுன்னு போட்டிருக்கா. இது கிரககலா பரி பரிமாணத்தில், அதாவது வந்து அந்த இந்து லக்கணம் கண்டுபிடிப்பதற்கு வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பரை வந்து அந்தந்த கிரகத்தினுடைய கட்டத்திலே நம்மளுடைய வசதிக்காக போட்டிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. இது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி. இப்படி இருந்தால் ஈஸியாக மனப்பாடம் பண்ணி கட்டலாம்ல, அதனால் அப்படி கொடுத்துருக்குறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் ஏழு கிரகத்தை வரிசைக்காக எழுதிக்கிட்டு கிரகத்துக்கு நேராக அந்த அந்த எண்களை போட்டு மனப்பாடம் பண்ணிக்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? அப்போ மேசத்தில் வந்து மேசம் விருச்சிகத்தில் ஆறு ஆறுன்னு போட்டிருக்காங்களா? அப்போ செவ்வாயினுடைய கிரககலா பரிமாண எண்களில் வந்து நம்பர் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா செவ்வாய்க்கு ஆறு, சுக்கிரனுக்கு பன்னெண்டு, புதனுக்கு எட்டு, சந்திரனுக்கு பதினாறு, சூரியனுக்கு முப்பது. அதிலே இருக்குது பாருங்கள் வரிசைக்கா. மேசம்னா ஆறு, ரிஷபத்தில் பன்னெண்டு. ரிஷபத்துலனா என்ன? ரிஷப ராசிக்கு அதிபதி யார்? சுக்கிரன். அப்போ சுக்கிரனுக்கு பன்னெண்டு, புதனுக்கு எட்டு. ஏன் புதனுக்கு எட்டுன்னு சொல்லுதேன்? மிதுன ராசிலையும் கன்னி ராசிலையும் எட்டு தானே போட்டிருக்கு, சரிங்களா? நம்மளுடைய வசதிக்காக தான் இப்படி போட்டிருக்காங்க, நீங்களும் அதை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து மகரம் கும்பத்தில் வந்து ஒன்று ஒன்று போட்டிருக்காங்களா? அப்போ சனிக்கு எண் ஒன்று. கிரககலா பரிமாண எண் வந்து குருக்கு என்னது? பத்து. குருவுக்கு வேலனுக்கு பத்து.
சூரியனுக்கு முப்பது. சரி, இந்த மொத்த எண்களையும் கூட்டும் பொழுது நூற்றி இருபது அப்படின்னு வரும். இந்த நூற்றி இருபதுன்று வரும்போது நீங்கள் அதை எங்கே கொண்டு வரணும்? நீங்கள் அந்த நூற்றி இருபது எண் வந்து வேறு எங்கே வரும்? மொத்த தசைகளை கூட்டி பாருங்கள், நூற்றி இருபது நூற்றி இருபது அப்படின்னு வரும். இது ரெண்டுக்கும் உள்ள ஒற்றுமை அதுதான். அதாவது சூரிய தசை ஆறு வருடம், சந்திர தசை பத்து வருடம், செவ்வாய் தசை ஒரு ஏழு வருடம், ராகு தசை ஒரு பதினெட்டு, வேலை தசை ஒரு பதினாறு, சனி தசை ஒரு பத்தொம்போது, புதன் தசை ஒரு பதினேழு, கேது தசை ஒரு ஏழு, சுக்கிர தசை ஒரு இருபது. ஆக மொத்தம் இதை நீங்கள் கூட்டி பார்த்தா நூற்றி இருபது வருடம் வரும். சூரிய தசை ஆறு, சந்திர தசை பத்து, பதினாறு, செவ்வாய் தசை ஒரு ஏழு. சரிங்களா? அப்படியே நீங்கள் கூட்டிகிட்டே வந்தீங்க அப்படின்னா அது வந்து திசைகள், மொத்த கிரகங்களுடைய ஆளுமை திசைகள் ஒரு மனிதனுக்கு நூற்றி இருபது ஆண்டுகள் அப்படின்னு வரும் பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த கிரக கலா பரிமாண எண்களை நீங்கள் கூட்டி பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபது வருடங்கள் வரும் அப்படிங்கிறத நமக்கு கொடுத்துருக்காங்க, தெரியப்படுத்திருக்காங்க. சரி, இப்போ நம்ம கிரக அந்த இந்து லக்கணம் கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த அதுக்குள்ளே வந்துடுவோம். அவ்வளோதான். அந்த இந்த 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 எண்களை நல்லா பார்த்துக்கோங்க, சேவ் பண்ணி வேணாலும் வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த எண்கள் எப்பொழுதுமே மாறாத ஒன்று. இப்போ வந்துடுவோம். அதாவது நான் சொன்னேன், ஒரு ஜாதகத்தில் இந்து லக்கணம் கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து லக்கணத்துக்கு ஒன்பது ஒன்பதாம் வீட்டு அதிபதி யார், ராசிக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி யார் அப்படிங்கிறத நம்ம எடுக்கணும். அந்த கிரகத்தினுடைய கிரககலா பரிமாண எண் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் அந்த எண்களை நான் உங்களுக்கு காட்டினேன். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வருவோம். ஒரு சிம்ம லக்கணம் ரிஷபராசி அப்படின்னு தோ உதாரணத்துக்கு நம்ம ஒரு எடுத்து பார்ப்போமே. சரிங்களா? சிம்ம லக்கணம், சிம்ம லக்கணத்துக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி யார்? செவ்வாய். சரியா? ரைட்டு. ரிஷபராசி நல்லா சொல்லி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஜாதகத்தில் நீங்கள் இந்து லக்கணம் கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த ஜாதகருடைய லக்கணம் என்ன, ராசி என்ன அப்படிங்கிறது தெரியணும். ராசியை கண்டுபிடிக்கிறது எப்படி கண்டுபிடிக்கணும்? சந்திரன் எங்கே இருக்கிறாரோ அதுதான் ராசி. அதாவது ஜாதக கட்டத்தில் அந்த சந்திரன் கிரகம் எந்த ராசி கட்டத்தில் இருக்குதோ அதுதான் ராசி. சரிங்களா? சந்திரனிலிருந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதி யார் அப்படிங்கிறத பார்க்கணும். லக்கணத்திலிருந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதி யார் அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த ரெண்டு கிரகத்தினுடைய கிரக கலா பரிமாணம் எண் என்ன அப்படிங்கிற அந்த எண்களை பார்த்து அந்த எண்கள் அந்த இரண்டு எண்களையும் கூட்ட வேண்டும். அந்த கூட்டிய எண்ணை பன்னெண்டோடு வகுத்தால் மீதம் வரக்கூடிய எண்ணை சந்திரனிலிருந்து எண்ணி வந்தால் அதுவே இந்து லக்கணம். மறுபடியும் தெளிவாக ஒரு தடவை உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த கட்டத்தை பார்த்துக்கோங்க. இதில் வந்து நான் உதாரணத்துக்கு சிம்ம லக்கணம் ரிஷபராசி சொல்லியிருக்கேன். ஓகே, சிம்ம லக்கணத்துக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி யார்? செவ்வாய், அப்படி தானே? ஓகே, ஒன்பதாம் வீட்டு அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாயினுடைய கிரககலா பரிமாண எண் என்ன?
இந்த கட்டத்தில் அப்படியே பார்த்துக்கோங்க. செவ்வாய்க்கு ஆறு. ஏன்னா மறுபடியும் சொல்கிறேன், லக்கணத்துக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி எடுங்க, ராசிக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி யாருன்னு பாருங்கள். அந்த இரண்டு கிரகங்களுடைய கிரக கலா பரிமாண எண் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ சிம்ம லக்கணத்துக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி செவ்வாய், செவ்வாயினுடைய கிரக கலா பரிமாண எண் என்ன? ஆறு. ரைட்டு. ரிஷப ராசின்னு சொல்லியிருந்தேன். ரிஷப ராசிக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி யார்? சனி. சனியினுடைய கிரக கலா பரிமாண எண் என்ன? அந்த அவங்களுக்கு இருக்குதுல. ரிஷப ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்ன? மகர ராசியாக வருது. மகர ராசியில் எந்த கிரகம் என்ன எண் இருக்குது? ஒன்று தானே இருக்குது. ஆ ஒன்று. அப்போ சிம்ம லக்கணத்துக்கு லக்கணத்துக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு கிரககலா பரிமாணம் என்னென்ன? ஆறு. ஆறையும் ஒன்றையும் கூட்டணும். ஆறையும் ஒன்றையும் கூட்டினா ஏழு. இந்த ஏழை பன்னெண்டால் வகுக்கணும். வகுக்க முடியுமா? முடியாது. அப்போ அந்த ஏழு அதுதான் அதுதான் அந்த மீதம் வரக்கூடிய எண் எதுவோ அதை வந்து நம்ம சந்திரன் இருந்த ராசியிலிருந்து எண்ணி கொண்டு வந்தால் எது ஏழாவது ராசியாக வருதோ அதுதான் இந்து லக்கணம். பன்னெண்டால் வகுக்க முடியாட்டி இப்படி வந்துடணும். பன்னெண்டால் வகுக்க முடியுது அப்படின்னா இப்போ அதுக்கு ஒன்று சொல்லுதேன், முதல்ல பொறுங்க. இதுக்கு இப்போ எந்த லக்கணம் வருது, இந்து லக்கணமாக எந்த ராசி வருது அப்படிங்கிற நம்ம தெரியணும்ல. அதை முதல்ல நம்ம முடிச்சுக்கிடுவோம். சிம்ம லக்கணத்துக்கு ஒன்பதாம் வீட்டில் ரா அதிபதி செவ்வாய் கிர செவ்வாய்க்கு கிரககலா பரிமாண எண் ஆறு. ரிஷப ராசின்னு சொல்லியிருந்தேன். ரிஷப ராசிக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி சனி, அவருக்கு கிரககலா பரிமாண எண் ஒன்று. ஆறையும் ஒன்றையும் கூட்டினா ஏழு. ஏழை பன்னெண்டால் வகுக்க முடியாது. பன்னெண்டால் ஏன் வகுக்கணும்னு கேட்டாதீங்க, பன்னெண்டு ராசி இருக்கலாம், அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. இந்த பன்னெண்டுங்கிறது அந்த பன்னெண்டு ராசி அதுதான். அப்போ பன்னெண்டால் வகுக்க முடியாது. அப்போ ஏழு தான் வருது. அப்போ அந்த ஏழாம் நம்பரை சந்திரன் எந்த வீட்டில் இருக்கிறாரோ, அதாவது ராசியிலிருந்து எண்ணிட்டு வாங்க. அப்போ ரிஷப ராசின்னு சொல்லிட்டேன். அப்போ ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம். விருச்சிகம் தானே ஏழுன்னு வருது. அப்போ விருச்சிக ரா விருச்சிக ராசி தான் என்னது? சிம்ம லக்கணத்திலையும் ரிஷப ராசிலையும் பிறந்த ஒரு ஜாதகருக்கு விருச்சிக ராசி தான் இந்து லக்கணம். இவ்வளோ தான் மேட்ரு. ஸோ இந்து லக்கணம் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அதன் பிறகு அந்த இந்து லக்கணத்தில் எந்த கிரகம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்து நம்ம பலனை கொண்டு வந்துட வேண்டியதான். அப்போ அந்த இந்து லக்கணத்தில் போய் ஒரு பாவக்கிரகம் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிடுவோமா? இப்போ உதாரணத்துக்கு அப்படி தான் சொல்லியிருக்காங்க அவங்க. என்ன சொல்லப்பட்டிருக்குது? இந்து லக்கணத்தில் ஏதாவது ஒரு சுபக்கிரகம், அந்த ஒரு கிரகம் மட்டும் தனித்திருந்தால் அவன் லட்சாதிபதி. அதுக்கடுத்து பாவக்கிரகம் இருந்தால் அவன் ஓரளவுக்கு பணக்காரன். இப்போ அதே பாவக்கிரகம் அந்த இந்து லக்கணத்தில் உச்சம் பெற்றிருந்தால் கோடீஸ்வரன் அப்படின்னு மூணு விதி சொல்லப்பட்டிருக்குது. இது போக நான் இன்னொரு ஒரு புஸ்தகத்தில் நான் படிச்சிருக்கேன். அந்த எந்த புஸ்தகம்னு சந்திரகாவியமா அல்லது சந்திரகாவியம்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை, சந்திரகாவியத்தில் வந்து இந்து லக்கணத்தை பற்றி பெருசாக கொடுக்கல.
சந்திரகாவியமா அல்லது ஜாதக அலங்காரம்னு நினைக்கேன். ஏதோ ஒரு புத்தகத்தில் படித்தேன். டக்குன்னு அந்த புஸ்தக பேர் எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. உங்களுக்கு வேணும்னா அடுத்த வீடியோவில் அது எந்த புஸ்தகம் அப்படிங்கிறத வந்து நான் பார்த்துட்டு யோசிச்சு யோசிக்கிறேன். இல்லை ரெண்டு மூணு புஸ்தகம் என்கிட்ட நிறையா புஸ்தகம் கிடக்கலாம், எடுத்து பார்க்குறேன். எதில் படித்தேன்னு ஞாபகம் இல்லை, ஆனால் எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த புஸ்தகத்தில் என்ன நூ அந்த நூலில் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்து லக்கணத்தை ஏதாவது ஒரு சுபகரகம் எங்கிருந்து பார்த்தாலும் சரி, அந்த சுபகரத்தினுடைய தசையில் நல்லா கவனித்து பாருங்கள். இந்து லக்கணத்தை சுபகரகம் எங்கிருந்தாவது அந்த இந்து லக்கணத்தை பார்த்தால் அந்த சுபகிரகத்தினுடைய தசையில் அவன் லட்சாதிபதி ஆவான் அப்படின்னு ஒரு விதி இருந்தது. அதையும் படிச்சிருக்கேன். அதே மாதிரி இந்து லக்கணத்தை வந்து ஒரு உச்சம்பட்ச கிரகம் பார்க்குதுன்னு வைங்க, ஒரு உச்சம்பட்ச கிரகம், அது பாவரோ சுபரோ அப்படிலாம் கொடுக்கல, ஒரு உச்சம்பட்ச கிரகம் அந்த இந்து லக்கணத்தை பார்த்தா, அந்த பார்த்தால் நல்லா கவனிச்சு பாருங்க, இருக்கிறது அப்படியே சொல்லியாச்சு, பார்த்தால் அந்த பார்க்கக்கூடிய கிரகத்தினுடைய தசை நடந்தாலும் அவன் கோடீஸ்வரன் ஆவான். இப்படி தான் அது வந்து பொது விதிங்க. இது அனுபவத்தில் பொருந்தி வருதா அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா, நான் அதை வந்து நிறையா ஜாதகங்களுக்கு கணிப்புக்குள்ளே கொண்டு வந்து நான் பார்க்கலை இது வரைக்கும். ஆரம்ப நிலையில் இருக்கும்பொழுது இதெல்லாம் படிக்கும்போது ஆர்வமாக இருக்கும், நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். ஆராய்ச்சி மனப்பான்மை இருக்கக்கூடியவங்க இதை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். நான் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறேன். நான் ஆராய்ச்சி பண்ண இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்து லக்கணத்தில் ஏ ஏகப்பட்ட ஜாதகத்தில் ராகுகேது வந்து விழுந்துக்கிறது. அந்த ராகுகேது வந்து விழுந்துட்டாலே இந்து லக்கணத்தில் உள்ள யோகத்தை கெடுத்துடும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த இந்து லக்கணத்துக்கு உண்டான விதியை வந்து தெளிவாகவே கொடுத்துருக்காங்க நமக்கு. எப்படி கொடுத்துருக்காங்க? இந்து லக்கணத்தில் ஏதாவது ஒரு சுபக்கிரகம் இருந்தாலோ, ஏதாவது ஒரு பாவக்கிரகம் இருந்தாலோ, ஏதாவது அந்த பாவக்கிரகம் உச்சம் வச்சு இருந்தாலோ, அப்போ ரெண்டு விதி கொடுத்துருக்காங்க. அப்போ இன்னொரு ஜாதக அலங்காரத்தை என்ன கொடுத்தாங்க சொன்னேன், அந்த இந்து லக்கணத்தை ஏதாவது ஒரு சுபகிரகம் பார்த்தாலோ, ஏதாவது ஒரு பாவகிரகம் உச்சம் வச்சு பார்த்தாலோ, அந்த தசையிலையும் அந்த ஜாதகர் வந்து நல்லா பெரும் பணக்காரனும் பெரும் பதவியும் பெரும் லட்சாதிபதி கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகம் உண்டு அப்படின்னு கொடுத்துருந்தாங்கல்ல, சரிங்களா? இந்த விதி நான் உங்களுக்கு வேண்டுமானா என்னோடய அனுபவத்தில் ஆராய்ச்சியில் இதுக்கு முன்னாடி உள்ள பார்க்கப்பட்ட என்கிட்ட ஏகப்பட்ட ஜாதகம் இருக்குது, அதில் அனுபவத்தில் அது செட் ஆகுதா பொருந்தி வருதா அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு இன்னும் ரெண்டு நாள் கழித்து வேறு வீடியோ வேணால் போடுறது இந்து லக்கணம் ரிலேட்டடாக. ஆனால் நான் ஏன் இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நான் பார்க்கலன்னு கேட்டீங்க அப்படின்னா, அதான் முதலே சொன்னேன், நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகளில் வந்து என்ன சம்பவம் அப்படிங்கிறத காட்டிடும் அப்படிங்கிறத என்னுடைய வீடியோக்களை நான் இப்போ அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். நடக்கக்கூடிய தசாநாதனே வந்து சம்பவங்களை சுட்டி காட்டக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லிட்டேன். இதில் இந்து லக்கணத்தை போயிட்டு நம்ம மெனக்கெட்டு அதை பார்த்து வச்சு அப்படிங்கிறது நான் மெனக்கெடலை, அதான் உண்மை. சரி, இப்போ அடுத்து இன்னொரு லக்கண ராசிக்கு இந்து லக்கணம் எது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம், சரிங்களா?
ஒரு கடக லக்கணம் மகர ராசி அப்படி எடுத்துக்கிடுவோம். அப்போ கடக லக்கணம் மகர ராசி அப்படின்னா கடக லக்கணத்துக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி யார்? குரு. குருவுக்கு கிரகக்கலா பரிமாணம் எண் என்ன? பத்து. மகர ராசின்னு சொல்லிட்டாங்க. மகர ராசிக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி யார்? புதன். புதனுக்கு கிரகக்கலா பரிமாணம் எண் என்ன? எட்டு. அப்போ பத்தையும் எட்டையும் கூட்டுங்க, பதினெட்டு. பதினெட்டை பன்னெண்டால் வகுத்துருங்க. வகுத்தா மீதம் வரக்கூடிய எண் என்ன? பதினெட்டை பன்னெண்டால் வகுத்தா ஒரு பன்னெண்டு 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 பதினெட்டில் பன்னெண்டு போனால் மீதம் இருக்கக்கூடியது என்ன? ஆறு. அந்த ஆறை, அந்த ஆறுன்னு வருது பார்த்தீங்களா, அந்த ஆறை சந்திரனுடைய அந்த ராசியிலேருந்து எண்ணி கொண்டு வரணும். இதுதான் மேட்ரு. அப்போ மகர ராசின்னு சொன்னேன். மகரம், கும்பம், மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம். மிதுனம் தான் என்னது? இந்து லக்கணம். அவ்வளோதான். சரி, அடுத்து உங்களுடைய தேவைக்காக, அதாவது நம்மளுடைய தேவைக்காக அவங்களே வந்து இந்து லக்கணத்தை கண்டுபிடிச்சி போட்டிருந்தாங்களா, அதையும் கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு அதையும் இந்த ஸ்க்ரீன்லேயே காட்டியிருந்தேன். இந்தா இருக்குது. இவ்வளோ தான் மேட்ரு. இந்து லக்கண அட்டவணையும் கொடுத்து கொடுத்துட்டாங்களா. இதில் வந்து பாருங்கள், சைடில் ஜனன லக்கணம் போட்டாங்க. மேசம் முதல் மீனம் வரை பன்னெண்டு லக்கணத்தை வரிசைக்கு எழுதியிருக்காங்களா. அதுக்கடுத்து அந்த பாருங்கள், சந்திரா லக்கணம் மேலே கட்டி கொடுத்தாங்களா. அதாவது வந்து ராசியை வந்து நீங்கள் இப்படி பார்க்கணும், லக்கணத்தை வந்து மேலிருந்து கீழாக பார்க்கணும், ராசியை வந்து இடமிருந்து வலமாக பார்க்கணும். அப்படி பார்த்துக்கிட்டு உங்களுடைய, அதாவது நீங்கள் கேட்பீங்களா, அதுக்கு தாங்க நானும் உங்களுக்காண்டி எடுத்து இந்த ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு காட்டிட்டேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகக்காரர் வந்து மேச லக்கணம் மேச ராசியாக இருக்கிறாரு அப்படின்னா, மேச லக்கணம் மேச ராசியாக இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு இந்து லக்கணம் வந்து விருச்சிகம். மேச லக்கணம் ரிஷப ராசியாக இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு, அதாவது மேச லக்கணம் ரிஷப ராசியாக இருந்தால் அவருக்கு இந்து லக்கணம் என்ன? மீனம். சரி, இது நமக்கு அனுபவத்தில் ஒத்து வருதா அப்படிங்கிறத பார்ப்போமா. மேச லக்கணம் மேச ராசியாக இருந்தால் விருச்சிகம் தான். மேச லக்கணம் மேச ராசியாக இருக்கிறவங்களுக்கு விருச்சிகம் ஏன் இந்து லக்கணமாக வருது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிடுவோம். மேச லக்கணத்துக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி யார்? குரு. குருவுக்கு கிரககலா பரிமாணம் என்ன என்ன? பத்து தானே? ஆமாம், பத்து. மேச ராசிக்கு ஒம்பது. ஆமாம், ராசி லக்கணம் ஒன்று. அப்போ பத்து பத்து இருபது. இருபதில் பன்னெண்டாக வகுத்தா மீதம் எட்டு. அப்போ ராசியிலேருந்து என்னன்னா விருச்சிகம் தான் எட்டு ராசி. கரெக்டு வந்துடுச்சா? இவ்வளோ தான் விஷயம். அப்போ ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த ராசி இந்து லக்கணமாக வரும் அப்படிங்கிறத உங்களுடைய, அதாவது நம்மளுடைய சௌகரியத்துக்காக அவங்களே கொடுத்துட்டாங்க. அதை நீங்கள் இந்த அட்டவணையில் நான் உங்களுக்கு காட்டுதேன், பார்த்துக்கோங்க. சரிங்களா? இடமிருந்து வலமாக பார்க்குறது வந்து ராசி, மேலிருந்து கீழாக பார்க்குறது லக்கணம்.
ஓகே ஓகே, தெளிவாக பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டிங்களா? இதுதான் மகாகவி காளிதாசருடைய புஸ்தகத்தில் இருக்கக்கூடிய இந்த அட்டவணை, இந்து லக்கணத்துடைய அட்டவணை. ஜனன லக்கணம் சைடில் போட்டிருக்கா, மேலேருந்து கீழாக பார்த்துக்கோங்க. இடமே சந்திர லக்கணம் போட்டிருக்க வந்து இடமிருந்து வலமாக பார்த்துக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு மேச லக்கணத்தில் பிறந்த ஒரு ஜாதகருக்கு துலாம் ராசியாக இருக்குது அப்படின்னா அவருக்கு மீனம்தான் இந்து லக்கணம். இல்லை, எல்லா லக்கணத்துக்கும் பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு லக்கணத்துக்கும் இந்து லக்கணத்தை வகுத்து கொடுத்துட்டாங்க நம்ம நம்மளுடைய சௌ சௌகரியத்துக்காண்டி. அதை அதில் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகே, சரி, இப்போ அப்படியே ஒரு ஜாதகத்துக்கு பார்ப்போமா? ஏதாவது ஒரு ஜாதகத்தை எடுப்போமே. எந்த ஜாதகத்தை பார்க்கலாம்? இதை பார்ப்போம். சரி, இந்த ஜாதகத்தில் லக்கணம் சிம்மம், ரைட்டு. சிம்ம லக்கணத்துக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி செவ்வாய். செவ்வாய் ஒன்பதாம் வீட்டு அதிபதி செவ்வாய். அப்போ செவ்வாய்க்கு கிரக கலா பரிமாண எண் ஆறு. இன்னும் சில பேருக்கு குழப்பம் ஏற்படும். அந்த செவ்வாய் இதில் எங்கே இருக்கார்? துலாம் ராசி இருக்கார். அப்போ துலாம் ராசிக்கு அதிபதியினுடைய கிரககலா பரிமாணம் என்னென்ன அப்படிலாம் மைண்டு போகும். அப்படி போயிடாதீங்க, சரிங்களா? இந்த ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மைண்டு ரொம்ப உள்ளே போகும். லக்கணத்துக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி யார், அவருடைய கிரககலா பரிமாணம் எண் என்ன, அதோடு நிப்பாட்டிக்கோங்க. அதுக்கடுத்து ராசிக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி யார், அவருடைய கிரககலா பரிமாண எண் என்ன, அவ்வளோதான். ரெண்டையும் கூட்டுங்க, பன்னெண்டால் வகுத்துருங்க. பன்னெண்டால் வகுத்தும் போது மீதி வரக்கூடிய எண்ணை ராசிலேருந்து எண்ணுங்க. சப்போஸ் பன்னெண்டால் வகுக்க முடியலையா, எந்த எண் வருது அதை அப்படியே ராசிலேருந்து எண்ணுங்க. இப்போ இதில் பாருங்கள், செவ்வாய்க்கினுடைய செவ்வாயினுடைய இது என்ன ஆறு. அப்போ சந்திரன்லேருந்து ஒன்பது கூடிய ராசிக்கு ஒன்பது கூடிய சனி. ஏன்னா மிதுன ராசி தானே, மிதுனத்தில் தானே சந்திரன் இருக்கார். ராசிக்கு ஒன்பது கூடவே சனி. சனியினுடைய கிரக கலா பரிமாண எண் என்ன ஒன்று, ஆறு ஒன்று ஏழு. ஸோ பன்னெண்டால் வகுக்க முடியாது. அப்போ அந்த ஏழை ராசிலேருந்து எண்ணி கொண்டு வந்துருங்க. அப்போ ராசிலேருந்து எண்ணி கொண்டு வந்தால் மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு. ஆறு ஒன்று ஏழு தானே? ஆமாம், தனுசு. தனுசை யார் பார்க்கா? தனுசை எந்த கிரகமும் பார்க்கல, சந்திரன் பார்க்காரு. சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருந்து பார்க்காரு. அதாவது பாவி, கிட்டத்தட்ட ஒரு பாவக்கிரகம் பார்க்குது, அப்படி தானே கணக்கு. ஏன்னா சந்திரனுடைய பார்வை வந்து பாவக்கிரகம் பார்க்குறாரு. அப்போ நமக்கு சொல்லப்பட்ட விதி என்ன? இந்து லக்கணத்தில் ஒரு கிரகம், ஒரு சுப கிரகம் தனித்திருந்தால் அந்த சுப கிரகங்களுடைய தசை திசையில், நல்லா அந்த திசையில், அதையும் முக்கியமாக கவனிச்சுக்கோங்க, திசையில். அப்போ இந்த ஜாதகத்தில் ஒரு சுப கிரகம் அங்கே போய் எந்த கிரகமே இல்லை இந்து லக்கணத்தில். இந்து லக்கணத்தை சந்திரன் பார்க்காரு. ஸோ பாவி பார்த்தாலும் ஒரு பாவி பா அந்த பாவக்கிரகம் பார்க்குது, அந்த பாவக்கிரகம் உச்சம் வச்சு பார்த்தால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல சந்திரன் உச்சம் கிடையாது. அப்போ இந்த ரா இதை பொறுத்த வரைக்கும் இந்த இந்து லக்கணத்தினால இந்த சாதகருக்கு ஒரு யோகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு இடமில்லை, சரிங்களா? இப்படித்தான் தெரிஞ்சுக்கிடணும். நம்மளுடைய இதுக்காண்டி இன்னொரு ஜாதகம் வேணால் பார்ப்போமா? ஜாதகம் இருக்குதா, ஏதாவது இருக்கணுங்களா?
இதை பார்ப்போம். சரி, இதில் ஓகே, இதில் வந்து இவருக்கு வந்து லக்கணம் வந்து மகர லக்கணம். மகர லக்கணத்துக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி புதன். புதன் யார்? புதனுடைய கிரகக்கலா பரிமாணம் எண் என்ன? எண் எட்டு. ஆமாம், எட்டு. ஓகே, எட்டு. அப்புறம் ராசிக்கு ராசிக்கு எதுக்கு எட்டு வருது? ராசி என்ன ராசி? ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்கு ஒம்பது கூடவே அப்போ முப்பது. ஆமாம், முப்பது முப்பத்தெட்டு. அப்போ முப்பத்தெட்டை நம்ம என்ன செய்யணும்? முப்பத்தெட்டை பன்னெண்டால் வகுத்துருங்க. அப்போ ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, மூணு பன்னெண்டு முப்பத்தாறு. முப்பத்தாறில் அப்போ முப்பத்தெட்டில் முப்பத்தாறு போனால் மிச்சம் ரெண்டு. ரெண்டு அப்படிங்கும்போது அந்த ரெண்டை ராசிலேருந்து நீங்கள் வகுத்து எண்ணி கொண்டு வந்துருங்க. அப்போ ஆல்ரெடி இவருடைய ஜென்ம லக்கணம் தான் இவருக்கு இந்து லக்கணமாகவும் வந்திருக்குது. அப்போ அந்த இந்து லக்கணத்தை யார் பார்க்கா? குரு பார்க்காரு. குரு தனிச்சு பார்க்கல. ஸோ சூரியன் புதன் சனி பார்க்காங்க, அவங்களும் தனிச்சு பார்க்கல. இந்து லக்கணத்தை எந்த ஒரு கிரகம் பார்த்தாலும் தனிச்சு பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. எந்த கிரகம் இருந்தாலும் தனிச்சு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கேயும் அந்த விதி செட் ஆகலை. ஸோ இந்த லக்கணம் இந்த ஜாதகருக்கும் இந்து லக்கணத்தால் வந்து பிறவி லக்கணமே இந்து லக்கணமாக வந்துருச்சு. அப்போ இந்த ஜாதகருக்கும் இந்து லக்கணத்தால் எந்த விதமான ஒரு இதுவும் பிற பயனும் இல்லை. ஓகே, சரி, அடுத்த வீடியோவில் ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம். இந்து லக்கணம் ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்டில் கேளுங்க, அதுக்கு நான் விளக்கத்தை நான் கொடுக்குறேன். சரிங்களா? வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.